Subscribe to my channel. Press this bell icon.
தம்பி வணக்கம் தம்பி.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம கடை வந்துங்கண்ணா ஸ்ரீ தங்கம் சாரீஸுங்கண்ணா.
நம்ம ஷாப் எங்கே இருக்குங்க?
அண்ணா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் திருவேங்கடசாமி வீதியில் இருக்குங்கண்ணா.
சரி தம்பி, இப்போ தீபாவளி வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா? Fancy collection.
நான் நம்ம இப்போ தீபாவளிக்காகங்கண்ணா நான் எல்லாருமே வாங்கக்கூடிய ப்ரைஸிங்க்கு நிறையா கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோங்கண்ணா.
நம்ம ஈரோட்டில் நம்ம எத்தனை வருஷம் வியாபாரங்க?
நம்ம கடை வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இங்கே பன்னெண்டு வருஷமாக இங்கே இருக்கிறோங்கண்ணா.
நம்ம டிவி ஸ்ட்ரீட்லேயே.
ஆமாங்கண்ணா, பன்னெண்டு வருஷமாக ஸ்டாண்டிங்னா one of the most trustable ஷாப்புங்கண்ணா.
ஓகேப்பா, ஜஸ்ட் கலெக்ஷன் இப்போ காட்டுறீங்களா?
நான் இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்க. இப்போ பார்க்குறதுங்க தீபாவளி கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாங்க, செலிபிரிட்டி சாரிங்க, ஜோதிகா சாரிங்கண்ணா.
சூப்பர்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட மெயினான குவாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸில் தாங்கண்ணா.
அட்டகாசம்,
ஒரு காம்படிட்டிவான பிரைஸுங்கண்ணா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ங்கண்ணா ஒர்க் பிளவுஸ் ப்ளஸ் சாரியோடங்கண்ணா வெறும் ஐநூற்றி எழுபத்தஞ்சு மட்டும் தாங்க.
சூப்பர்ப்பா.
மார்க்கெட்ல முதல் முறையாங்கண்ணா பாப்கார்ன் சிஃபான் சாரி வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு மட்டும் தாங்கண்ணா.
வெறும் இரநூத்தி எழுபதா?
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி எழுபது செட் வைஸாக வாங்கினா போதுங்கண்ணா.
பா,
ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா.
ஆனால் ஒன்லி ஹோல்சேல்
ஆமாண்ணா, ஒன் ஹோல்சேலுங்கண்ணா, நோ ரீட்டெயிலுங்கண்ணா.
வந்து அள்ளிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, எல்லாமே காம்படிட்டிவ் பிரைஸ்ங்கண்ணா வெறும் இரநூத்தி எழுபது ரூபாய்க்குங்கண்ணா.
சூப்பர் பா, புது மாடலு, சூப்பர்.
நான் அடுத்து தீபாவளி கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாண்ணா, புது மாடலுங்கண்ணா, ஒன் கிராம் கோல்டு சாரிங்கண்ணா.
ஒன் கிராம் கோல்டா?
ஆமாங்கண்ணா, ஒரு காம்படிட்டிவ் பிரைஸுங்கண்ணா முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க.
அட்டகாசம்ண்ணா. வெறும் முந்நூற்றி இருபதா?
ஆமாண்ணா, வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும் தாங்க.
பா, ஒரு ஆள் அள்ளிக்கலாங்களே.
ஆமாண்ணா, காம்படிட்டிவ் பிரைஸுங்கண்ணா ஒன் ஆஃப் the most அஃபோர்டபுள்ங்கண்ணா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒன் கிராம் கோல்டுங்கண்ணா.
எட்
பூனத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வந்துருக்குங்கண்ணா.
ஓ, பொழுது ஸ்டோன் இருக்குங்களா?
ஆமாண்ணா, பூனத்துக்கு கம்ப்ளீட் ஸ்டோன் ஒர்க்குங்கண்ணா. ஆமாண்ணா, எல்லாமே ஃபேன்சி ஜாலரோட வருதுங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கேண்ணா. சூப்பர். ரேட்னா எங்கும் கிடைக்காதுண்ணா.
இரநூத்தி எழுபதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, கல்யாண் காட்டன் சாரிங்கண்ணா உங்கள் ஊரில் எவ்வளோக்கு எடுத்திருப்பீங்க?
தம்பி, கல்யாண கட்டில் ஒரு எட்நூறு தொள்ளாயிரத்துக்கு எடுத்தேன் நான்.
ஆ, நம்ம கடையில் பாருங்க வெறும் நானூற்றி ஐம்பது தான்.
நானூற்றி எண்பதா?
ஆமாங்கண்ணா, வெறும் நானூற்றி ஐம்பது தான்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா.
எங்க அப்பா, டெலிவரி உண்டு. தம்பி, என்னப்பா பனாரஸ் மட்டும் இறக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா, பனாரஸ் பட்டுங்கண்ணா நீங்கள் மார்க்கெட் எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா.
எங்க அப்பா, சூப்பர். ரேட்டுங்க வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சா?
முந்நூற்றி எழுபத்தஞ்சு மட்டும் தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான்.
பா, கலர் கலரா?
ஆமாங்க, எல்லாமே கலர் குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டிங்கண்ணா.
பா, வந்து அள்ளிக்கலாமே.
ஆமாங்கண்ணா, கம்ப்ளீட்டுமேங்கண்ணா.
இந்த மாதிரி ஒரு பண்டலாம் புரியுதுங்களா?
ஆமாம், ஒரு பண்டில் ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா.
ஆனால் எடுக்கிறீங்க அஞ்சு பத்து நூறு எடுப்பாங்கப்பா.
அண்ணா ஸ்டாக் ஸ்டாக்காக இரநூறு முந்நூறு பேர் எடுக்கிறாங்க. பேசல் சாரிங்க.
பேச இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, ஃப்ளவர் வேல் டிசைனாக வந்துருங்கண்ணா.
பா, அட்டகாசமாக இருக்கே.
சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்குங்கண்ணா.
ரேட்டுப்பா வெறும் நானூற்றி நாற்பதா?
நானூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. ஆ, வெறும் நானூற்றி நாற்பதுங்கண்ணா.
ஆனால் நம்ம என்ன ஹோல்சேல் தாங்க, ரீட்டைல் கிடையாது.
அண்ணா நம்மகிட்ட ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கண்டிப்பாக கிடையாதுங்கண்ணா.
சரி, இப்போ பண்டில் கரெக்டாக போயிருமா?
நான் bundle all over India delivery இருக்குங்கண்ணா. உங்களுக்கு பண்டில் கையில் கிடைக்கிற வரைக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி தாங்கண்ணா.
உங்கள் வீடியோ ஃபுல்லாக கலெக்ஷன் நல்லா இருக்குங்களா? இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்.
நான் வீடியோ ஃபுல்லாமேங்கண்ணா ஒவ்வொரு செலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ஒவ்வொன்றுமே செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்க.
ஓகே, இப்போ கலெக்ஷன் ஃபுல் வீடியோ பார்த்துலாங்களா?
பார்க்க போகிறதுங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரிங்கண்ணா மார்க்கெட்லேயே ஒரு மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸுங்கண்ணா. ரொம்ப விலை கம்மியாக எல்லாத்தினாலையுமே வாங்கக்கூடிய ப்ரைஸுங்கண்ணா. வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குன்னா வித் பிளவுஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைப் லைன் டிசைன் ஃபுல்லாக வந்துருக்குங்கண்ணா.
இப்போ வெறும் தொண்ணூத்தொம்பதுங்களா?
வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாங்கன்னா நம்ம தீபாவளிக்காக ஆஃபர் ப்ரைஸுங்கண்ணா. பாருங்க, வித் பிளவுஸோட வந்துருக்கணும். குவாலிட்டி எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் லைட் ப்ளஸ் டார்க் கலர் மிக்சிங்காக இருக்குங்கண்ணா. எல்லாம் ஆமாங்க, எல்லாமே சூப்பராக வித்துருங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்களா கொண்டு போனா?
இதில் பர்ச்சேஸ் வாங்கினா அப்படி முடியாதவங்க ஆன்லைன் கால் பண்ணுங்க. நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி ஆல் ஓவர் இந்தியா வரைக்கும் டெலிவரி இருக்குங்கண்ணா.
ஒரு பண்டில்னாலும்.
ஆமாங்கண்ணா, ஜஸ்ட் நீங்கள் ஒரு பண்டில் வாங்கினா கூட போதுங்கண்ணா, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ, நெக்ஸ்ட் பார்க்க அடுத்து பார்க்க பார்க்குறோம்னா முஸ்கான் காட்டன் சாரிங்கண்ணா.
சூப்பர்.
எல்லாருமே இந்த சாரி கேட்டு வாங்குவாங்கன்னா இந்த சாரி பேர் கேட்டு வாங்குறவங்க ஆளே இல்லைங்கண்ணா. முஸ்கான் காட்டன் சாரி பாருங்க, எல்லாமே ஒரு சூப்பரான ஃபேன்சி டிசைன்ஸ் வந்துருக்கும் அண்ணா.
ஒரு இரநூத்தம்பது ரூபா வருங்களா?
தங்கம் சாரீஸ்ல வெறும் நூற்றி முப்பது ரூபாங்க வித் பிளவுஸோட வந்துருக்குண்ணா.
நூற்றி முப்பதுங்களா?
வெறும் நூற்றி முப்பதுங்கண்ணா.
பா
எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பல்காக வாங்கினா எல்லாமே சூப்பராக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்கண்ணா. இப்போ அடுத்து பார்க்க போகிறதுங்க சிஃபான் காட்டன் சாரீங்கண்ணா.
சூப்பர்.
சிஃபான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்டு வந்துருங்கண்ணா. ஸ்ட்ரைப் டிசைன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோர் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் வந்துருங்கண்ணா. வித் ஜாலரோட வந்துருங்கண்ணா. வித் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சூப்பரான ப்ளவுஸும் வந்துருங்கண்ணா. இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ஐஸ்கிரீம் கலருங்கண்ணா. எல்லாமே ஒரு யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கலர்ஸுங்க.
பா புது மாடல் பா, தீபாவளி ஸ்பெஷல்.
ஆமாங்கண்ணா, தீபாவளி ஸ்பெஷல்னா இந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு சாருங்க. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட ப்ரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இரநூத்தி முப்பது, டூ தேர்ட்டி மட்டும் தாங்க.
ஆ அவ்வளோதானா? பா
ஆமாங்கண்ணா, எல்லாமே சூப்பர் ஃபேன்சி ஐஸ்கிரீம் கலர்ஸுங்கண்ணா.
அள்ளிக்குவாங்களே.
ஆமாங்கண்ணா, நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா தீபாவளி ஆஃபர் சாரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, செலிபிரிட்டி ஜோதிகா செலிபிரிட்டி சாரீங்கண்ணா.
சூப்பர்.
ஃபுல்லுமே ஜரிஃப் வந்து வந்துருக்கணும். பாருங்க, முந்தி பாருங்க, சூப்பராக இருக்குங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஒர்க் தானே இதில் மெயினான பாயிண்டே பாருங்க. சூப்பரான ஒர்க் பிளவுஸ் இருக்குங்கண்ணா.
இப்போ ஒர்க் ப்ளவுஸா?
ஆமாங்கண்ணா, மிரர் ஒர்க்கில் வந்திருக்குன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி சாரியில் இப்போ தீபாவளிக்கு நம்ம காம்படிட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸிங் கொடுத்துருக்காங்கண்ணா.
எப்போ ப்ளவுஸு வெளியில் எட்நூறு ஆயிரம் வரும், நம்மகிட்ட சேலையோட சேர்த்து எவ்வளோங்க?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. இப்போ நீங்கள் நார்மலாக ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தாங்கன்னா வெளியே ஏழ்நூறுவா எட்நூறுவா கம்மியாக பார்க்கவே முடியுங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ப்ளஸ் சாரியோட மொத்தமாகவேங்கண்ணா ஐநூற்றி எழுபத்தஞ்சு, ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்கண்ணா.
இப்போ அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா, ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் விசிட் பண்ணாங்கன்னா ஒன் ஆஃப் the competitive ப்ரைஸிங்னா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கணும்.
அட்டே அப்பா. ம் இந்த வருஷம் தீபாவளி தங்கம் சாரீஸ் தான்பா கலக்கிறத.
ஆமாண்ணா, நம்ம ஸ்ரீ ஆமாங்க நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் இந்த தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் விட்டுருக்காங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக எல்லாத்தினாலையும் வாங்கக்கூடிய ப்ரைஸிங் விட்டுருக்காங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பக்கத்து பார்க்க போகிறதுங்கன்னா மார்க்கெட்லேயே ஒரு பொட்டிக் கலெக்ஷன் சாரீங்கன்னா சிஃபான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீவிங் வந்திருக்குன்னா நீங்கள் ஃபாயில் பிரிண்ட்னு நினச்சிக்காதீங்க, இது கம்ப்ளீட் ஜரி வீவிங் வந்திருக்குங்கன்னா வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான மல்டி கலர் ஜாலருங்கண்ணா.
சூப்பருங்க
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஒர்க் ப்ளவுஸ் கோல்டு ஜரியில் வந்திருக்குங்கண்ணா.
சூப்பருங்க.
இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ன்ல எல்லாமே யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா.
தீபாவளி ஸ்பெஷலுங்க.
தீபாவளி ஸ்பெஷலுங்கண்ணா ஆஃபர் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட பிரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
இப்போ எங்கே கிடைக்காதுப்பா
நான் எங்கேயுமே நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தா இந்த குவாலிட்டிக்கு இந்த ப்ரைஸிங்க்கு நீங்கள் பார்க்கவே முடியாதுங்கன்னா. நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் சேட் மட்டும் பண்ணால் போதுங்கன்னா நம்ம டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வரைக்கும் கவர் பண்ணுறோங்கன்னா நம்ம கிட்ட செட்டாக மட்டும் வாங்கினா போதுங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா.
ஒரு செட்னாலும்?
ஆமாங்கண்ணா, ஒரு செட்டு மட்டும் வாங்கினா போதுங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் கைக்கு அந்த பார்சல் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகே
ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா மார்க்கெட்ல இந்த பேர் தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்கன்னா. இது பேர் தாங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரீங்கன்னா கம்ப்ளீட்டுமே கோல்டு டிசைனில் வந்துருக்குன்னா கோல்டு ஃபுல்லுமே வந்துருக்குன்னா முன் ஆமாங்கண்ணா, மைல்டு ஃபேன்சியான டிசைன் வந்துருக்குன்னா பாருங்க, முந்தி சூப்பராக இருக்குன்னா.
சூப்பர். அது மயில் வச்சு அழகா அருமையாக இருக்குப்பா. தீபாவளி புது மாடல்.
ஆமாங்கண்ணா, புது மாடல்னா வித் பிளவுஸோட வந்துருங்கண்ணா.
சூப்பர்.
கலர்ஸ் பாருங்கன்னா எல்லாமே ஒரு super fancy colours dark pattern கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரு ஃபைன் காட்டன் கொடுத்துருக்காங்கன்னா. இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்காக இந்த தீபாவளி ஆஃபருக்காக பிரைஸ் டவுன் பண்ணிருக்காங்கன்னா நம்ம தீபாவளி ஆஃபர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது, வெறும் த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தான் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா.
அள்ளிக்குவாங்க.
இதனோட பிரைசிங்க நீங்க வேற எங்கேயும் மார்க்கெட்ல பிடிக்கவே முடியாதுங்கன்னா. அப்படி நீங்க வந்து இந்த பிரைஸுக்கு நீங்க ஓப்பன் சேலஞ்சுனா பார்க்கவே முடியுங்கண்ணா. வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும் தாங்க இந்த ஒன் கிராம் கோல்டு.
ஓகே.
அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா ஒரு பூனம் சாரிங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரிங்கன்னா வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலர் அட்டாச்சோட வந்துருக்குன்னா சூப்பர் ஃபேன்சியோட. இதோட சாரி ஃபுல்லுமே இந்த சிரோஸ்கி ஸ்டோனும் கம்ப்ளீட்டுமே வந்திருக்குங்க. சாரி பாருங்க, எல்லாமே ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்குங்கன்னா டார்க் ப்ளஸ் லைட் கலர் எல்லாமே ஒரு மிக்சிங்கான பேட்டர்ன் இருக்குங்கன்னா.
சிறைக்கு ஒரு கவர் இருக்க மாட்டேங்க.
ஆமா, சிரோஸ்கி ஸ்டோனும் ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே இருக்குன்னா இதுல பார்டர் டிசைன் இதுல சூப்பர் ஃபேன்சியா போயிட்டு இருக்குங்க.
சூப்பர்.
இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எழுபது. இப்போ சாரி மட்டுமே இரநூத்தி எழுபது வித்துட்டு இருக்காங்க. நான் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஒரு புது லான்ச் ஆங்கன்னா சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்கோட இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேப்பா.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா நீங்க கோல்டு பட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பட்டு ஒரு தீபாவளி நியூ லான்ச் பண்ணிருக்கோங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த சில்வர் சில்வர்ல வந்திருக்குன்னா சாரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முந்தி பாருங்க சூப்பர் ஃபேன்சியாக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஜாலர் வந்துருக்குன்னா பிளவுஸ் அட்டாச்சோட கலர்ஸ் எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ன்ஸ் மிக்சிங்காக இருக்குன்னா லைட் கலர் பேட்டர்னுமே எல்லாமே ஒரு ஐஸ்கிரீம் கலர் எல்லாம் மிக்சிங்காக ஒரு யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி கலர்ஸ் இருக்குன்னா தௌசண்ட் ருபீஸ் நம்ம தீபாவளி ஆஃபருக்காக நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல மட்டும்தான் இந்த பிரைஸும் கொடுத்துட்டு இருக்கோம்.
பா சூப்பர். ஒரு தௌசண்ட் ருபீஸ் வருங்களா சில்வர் பட்டு? எவ்வளோங்க?
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு டூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தானே ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸ்னா இந்த பிரைஸிங் நீங்க மார்க்கெட் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம கடை விசிட் பண்ணுங்கண்ணா.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சா?
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சுனா பிளவுஸ் அட்டாச் ஜாலரான வருங்கண்ணா, சில்வர் பட்டுங்கண்ணா.
பா ஓகேப்பா.
ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா மார்க்கெட்ல எப்பயுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த சாரி கம்ப்ளீட்டுமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்கன்னா லினன் காட்டன் சாரிங்கன்னா பாருங்க, இது ஒரு சில்வர் பார்டர் வந்துருங்க.
சூப்பர்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அட்டாச் இருக்குன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்லையும் இதில் இதோட குவாலிட்டியாக இருக்கணும், ப்ரைஸிங்காக இருக்கணும், எல்லாமே ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டி ப்ரைஸிங்கும் ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸிங்னா எங்கேயுமே மார்க்கெட்டில் இந்த மாதிரி ப்ரைஸிங் கொடுக்க முடியும். நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்னா இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்து டூ டென் மட்டும் தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் இந்த மாதிரி சாரீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கம்மியாக வேறு எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்லாம் நம்ம தீபாவளிக்காகவே இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ மில் விலைக்கே சேலைகள்.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி நீங்கள் ப்ரைஸிங்க்கு நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் கம்பேர் பண்ணாலுமே எந்த இந்த மாதிரி நீங்கள் சாரி பார்க்கவே முடியாதுங்க. அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வியர் சாரீங்கன்னா ஆமாங்கண்ணா காப்பர் பட்டு சாரீங்கன்னா சாரி ஃபுல்லாமே அந்த காப்பர் ஜரி வந்திருக்குன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்தியில் பாருங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி டிசைன் காப்பர் ஜரி வந்திருக்குங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அட்டாச்னா பாருங்க கலர்ஸ் எல்லாமேங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் அவுட்லுக்கில் கொடுத்துருக்கோம்னா சூப்பர் ஃபைன் குவாலிட்டிங்கன்னா கலர்ஸ் எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்கண்ணா.
ஓகே. இப்போ வெளியில் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்கப்பா.
ஆமாண்ணா, இந்த நீங்கள் சாரி நீங்கள் வெளியில எங்கே பார்த்தாலுமேங்கண்ணா ஐநூறுரூவாய்க்கு கம்மி நீங்கள் பார்க்க முடியுங்கண்ணா.
அப்போ
ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஒன்லி ஹோல்சேல் ப்ரைஸுங்கண்ணா.
ஆமாம்.
ஆமாங்கண்ணா, வியாபாரிக்காக கொடுத்துருக்க ப்ரைஸுங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
ஓகே
இவ்வளோதான் டிசைன் நினைக்காங்க, இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கணும். எல்லாமே ஒரு சூப்பர் ஃபேன்சியான டிசைன். நேரில் முடிஞ்சா நேரில் வாங்கினா, அப்படி முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு சேட் மட்டும் கொடுங்க. நம்ம கிட்ட வீடியோ கால்ஸ் அவைலபிள் இருக்குன்னா எப்பயுமே ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கன்னா நீங்கள் சேட் மட்டும் கொடுங்க, நம்ம ஸ்டாஃப் ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா சீரியல் காட்டன் சாரீங்கன்னா பாக்கியலட்சுமி சாரீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபேன்சியான டிசைன் கொடுத்துருக்கோங்கன்னா வித் பிளவுஸ் அட்டாச் ஆகுங்க. இதுல கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கோம். பார்டர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பர் ஃபேன்சியான பார்டர் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதனோட பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு வெறும் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் தாங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குன்னா நீங்க டேரக்ட் விசிட் வந்து பண்ணி பாருங்க.
இப்போ அள்ளிக்கு வாங்க வந்தா ஏப்பா.
ஆமாங்கண்ணா, கம்ப்ளீட்டுமே சூப்பர் ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதுல சிக்ஸ்டி டு ஃபிஃப்டி டிசைன்ஸ் ரெடியாக இருக்குங்கண்ணா.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா பொட்டிக் கலெக்ஷன் சாரிங்கன்னா சிஃபான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வீவிங் வந்திருக்கணும். ஆமாங்கண்ணா, ஃபாயில் பிரிண்ட் இல்லை, கம்ப்ளீட்டுமே சில்வர் வீவிங்ல வந்திருக்கும்.
சூப்பர்ப்பா.
வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஜாலர் வந்திருக்கணும். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஒர்க் ப்ளவுஸ் வந்திருக்கணும். சில்வர் ஜரிங்கன்னா கம்ப்ளீட்டுமே. இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே லைட் பேட்டர்ன் கலர்ஸ் இருக்கணும். எல்லாமே ஐஸ்கிரீம் கலர்ஸ் சூப்பராக இருக்கணும். ஃபைன் குவாலிட்டிங்கன்னா இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல மட்டும்தாங்க இந்த பிரைஸுங்க. வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு, டூ தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க.
பா, இதில் இன்ஸ்டா ஸ்பெஷல்ப்பா.
ஆமாங்கண்ணா, எல்லாம் இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியா ட்ரெண்டிங் சாரீஸுங்க.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுங்க தீபாவளிக்காக நியூ லான்ச் சாரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, லினனே காதி காட்டன் சாரீங்கண்ணா. ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் பார்டரில் வந்துருக்குங்கண்ணா. காப்பர் பார்டர் ஃபுல்லுமே வந்திருக்குங்கண்ணா. பாருங்கண்ணா, வித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஜாலருங்கண்ணா. இது நியூ லான்ச் சாரீங்கண்ணா. கம்ப்ளீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ வெரைட்டி டிசைன்ஸ் எல்லாமே ஒரு அப்டேட்டான கலெக்ஷன்ஸுங்கண்ணா. நம்ம தீபாவளிக்காக புது லான்ச்சுங்கன்னா நம்ம ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸிங் கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி இருபத்தஞ்சு, ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்கண்ணா.
பக்கா குவாலிட்டிங்க.
ஆமாம், பக்கா ஃபைன் குவாலிட்டி துணிங்கன்னா. அடுத்து பார்க்க போறதுன்னா மார்க்கெட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாலுமே மூவிங் இருக்கு சாரிங்கண்ணா.
சூப்பர்
ஆமாங்கண்ணா, பட்டர் கிரேப்புங்க. இந்த பேருக்கு தகுந்த மாதிரியே சாரி ஃபுல்லாமே ஒரு சாஃப்டான கிளாத்துங்கண்ணா. சூப்பர் ஃபேன்சியாக இருக்குங்கண்ணா. வித் பிளவுஸ் அட்டாச்னா இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே காட்ட ஆச்சரியப்படுங்க. நம்மளோட ஸ்ரீ தங்கம் சாரீஸ் இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் தேர்ட்டி, நூற்றி முப்பது ரூபா மட்டும் தாங்க.
பா, சூப்பர்.
இதில் டிசைன்ஸ் ரெடியாக இப்போ நாற்பது டு, ஆமாம், வித் பிளவுஸோட இதில் ரெடியாக இப்போ நாற்பது டு ஐம்பது டிசைன் ரெடியாக இருக்குன்னா.
அது வித்து பிளவுஸு. பா, சூப்பர் தம்பி.
இதில் முடிஞ்சா நீங்கள் டேரக்ட் விசிட் வந்து பண்ணி பாருங்கன்னா. அப்படி பண்ண முடியாதுங்க, ஆன்லைன் கால்ஸ் அவைலபிள் இருக்குங்கன்னா இதனோட ப்ரைஸுங்க நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் விசிட் பண்ணுங்கண்ணா.
Erode மார்க்கெட் சுற்றுனா சரிப்பா ஃபுல்லாக.
ஆமாண்ணா, இந்த மாதிரி குவாலிட்டியில் இந்த பிளவுஸ் அட்டாச்சோட இந்த நீங்கள் சூப்பரான டிசைன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாதுங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்குங்கண்ணா.
ஓகே,
அடுத்து பார்க்க போறதுன்னா மார்க்கெட்லேயே மோஸ்ட் வாண்டடான பொட்டிக் கலெக்ஷன் சாரீங்கன்னா இந்த சாரி கலெக்ஷன் டிஷ்யூ காட்டன் சாரீங்கன்னா ஃபுல்லுமே சாஃப்டான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிஷ்யூ காட்டன் நீங்கள் நினச்சிக்காதீங்கன்னா ஒரு ரஃபாக இருக்கணும்.
சூப்பர்.
ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஒரு சாஃப்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் இப்போ நியூ அப்டேட்டான டிசைன்ஸுங்க. இது எல்லாமே தீபாவளிக்காக எல்லாமே புது கலெக்ஷன் புது டிசைன்ஸுங்க. சூப்பர் ஃபேன்சி கலர்ஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைன் குவாலிட்டிங்கன்னா தங்கம் சாரி இதோட ப்ரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது, த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க.
காட்டனே டிஷ்யூ த்ரீ எயிட்டி.
ஆமாங்க, காட்டன். ஆமாங்க, வித் பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருக்குங்க.
சூப்பர், அள்ளிக்கலாம்பா.
ஆமாங்க, நாங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டுமே தீபாவளி ஆஃபர் பிரைசிங் சாரிங்க.
ஓகே
அடுத்து பார்க்க போறதுங்கன்னா ஜார்ஜெட், ஹெவி ஜார்ஜெட்லிங்கன்னா ஒரு ஃபாயில் பிரிண்ட் சாரிங்கன்னா சாரி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஜரி ஃபுல்லுமே வந்திருக்குங்கன்னா. இதில் மெயின் செல்லிங் பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளவுஸ் ஒர்க்குனா ஒரு சூப்பரான ஒரு மல்டி கலரில் ஃபேன்சியான ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
பா, ரெயின்போ ப்ளவுஸ்.
ஆமாம், ஒரு ஹெவியான ஒர்க் பிளவுஸுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஜாலரில் அட்டாச் இருக்குங்கன்னா இதில் கலர்ஸ் பாருங்கன்னா எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்னில் கோல்டு ஜரி சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தாங்க.
என்னப்பா சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
ஆமாங்க, வெறும் த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தானே.
பா,
ஒரு காம்படிட்டிவ் ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸ்னா இந்த ப்ரைஸிங் நீங்கள் மார்க்கெட்டில் ஆல் ஓவர் இந்தியா கம்பேர் பண்ணி பார்த்து கூட நம்ம கடை தேடி வாங்கணும்.
ஓகே,
அடுத்து பார்க்க போறதுன்னா மார்க்கெட்ல கஸ்டமர்ஸ் எப்பயுமே கேட்டுக்கிட்டே டிமாண்டா இருக்கக்கூடிய சாரிங்கன்னா, ஆமாங்கண்ணா கல்யாணி காட்டன் சாரிங்கன்னா இனிமே இந்த கோல்டு ஜரி ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட்டுமே ஒரு வந்திருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலர் வந்திருக்கும். பிளவுஸ் அட்டாச்சோட கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸிங்காக கொடுத்துருக்காங்க. ஆமாங்கண்ணா, விலை கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரி இதோட கல்யாணி காட்டன் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எண்பது, வெறும் ஃபோர் எயிட்டி மட்டும் தாங்கன்னா ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸுங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தொலைவி பார்த்தாங்கன்னா அறுநூறுவா ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கம்மியாகவே இருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஒரு open challenging four eighty first டைமாக கொடுக்குறாங்க.
ஓகே.
நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா ஒரு பொட்டிக் கலெக்ஷன் சாரீங்கன்னா நீங்கள் பொட்டிக் கலெக்ஷன் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே இந்த சாரீ இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லைங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நெட்டட் சாரீங்கண்ணா.
நெட்டடு சூப்பர்,
ஆமாங்க, நெட்டட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் சாரீ ஃபுல்லாக கம்ப்ளீட்டுமே வந்துருக்குங்கண்ணா.
புது மாடலுங்க.
ஆமாண்ணா, புது மாடல்லாம் பாருங்க, ஜாலர் கூட இப்போ புது டிசைன்ஸில் வந்திருக்குங்கண்ணா.
பா,
பாருங்கண்ணா, ஒரு சூப்பர் ஃபேன்ஸான ஒர்க் ப்ளவுஸுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சூப்பர் மல்டி கலரில் வருங்கண்ணா.
அருமையாக இருக்குப்பா,
பாருங்கண்ணா, க்ரீன் ப்ளூ ப்ளஸ் வந்து சில்வர் ஜரியில் வந்திருக்குங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா, ஃபைன் கலரில் கொடுத்துட்டு இருக்கோம்னா இது கலர்ஸ் பாருங்கண்ணா, எல்லாமேங்கண்ணா ஒரு மல்டி கலரில் கொடுத்துட்டு இருக்கோம்னா எட்நூறுவா ஏன் இவ்வளோ ப்ரைஸிங் கொடுத்துருக்கு நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல எப்பயும் ஹோல்சேல் ப்ரைஸிங் காம்படிட்டிவ் ப்ரைஸிங் மட்டும் தாங்கண்ணா.
ஒரு எயிட் ஹண்ட்ரட் வருங்களா? எட்நூறுபா. எவ்வளோங்க?
நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் இதோட ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி இருபது த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தாங்கண்ணா.
போ, அது நெட்டட் சரிங்க.
ஆமாம், நெட்டட் சாரிங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ஹோல்சேல் ப்ரைஸிங் கொடுத்துட்டு இருக்கோம்னா தீபாவளி.
பொட்டிக் கஸ்டமர் அள்ளிக்குவாங்க.
ஆமாண்ணா, பொட்டி கலெக்ஷன் இந்த இந்த சாரீஸ் எப்பயுமே டிமாண்ட் ஸ்டாக் கிளியர் ஆகிட்டே இருக்குங்கண்ணா.
ஓகே,
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா கஸ்டமர்ஸ் எப்பயுமே ரிப்பீட்டடாக வாங்கக்கூடிய டி மார்க்கெட்டில் எப்பயுமே இந்த சாரீ வித்துக்கிட்டே இருக்கணும். ஆமாங்கண்ணா, லிச்சி சில்க் சாரீங்கன்னா.
சூப்பர். லிச்சி சில்கா?
ஆமாம், லிச்சி சில்க் சாரீங்கன்னா வித் பிளவுஸ் அட்டாச்சோட வந்துங்கன்னா இதில் கலர்ஸ் பாருங்கன்னா எல்லாமே ஒரு dark colour flower pattern colours கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எல்லாமே super fancy light plus dark pattern மிக்சிங்காக இருக்குங்கன்னா இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல மட்டும் தாங்கண்ணா.
செம அட்டகாசங்க.
ஆமாங்கண்ணா, நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
போ, ஒரு நாள் அள்ளிக்குவாங்க போந்தா.
ஆமாங்க, எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸிங் கொடுத்துட்டு இருக்கோம்னா ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸிங் தீபாவளிக்காகவே இப்போ எல்லாமே ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸிங் தான்.
ஓகே,
நம்ம அடுத்து பார்க்க போறதுன்னா மார்க்கெட்ல எப்பயுமே என்ன ஆகிட்டே இருக்கணும், இந்த சேல்ஸ் எப்பயுமே போயிட்டே இருக்கணும்னா. ஆமாங்க, ஹெவி டோலா சில்க் சாரீங்கன்னா சாரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ஜரி வந்திருக்குன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா இதுல மெயினாக பார்டர் தாங்க எல்லாமே கேட்டு வாங்குறாங்க.
சூப்பருங்க,
இந்த பார்டர் டெம்பிள் பார்டருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா வித் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸோட ஒரு ஃபேன்சியான மல்டி கலர்ல ஜாலர் கொடுத்துருப்பாங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜரி வந்திருக்குங்கன்னா இதுல கலர்ஸ் பாருங்கன்னா எல்லாமே ஒரு லைட் பிளஸ் டார்க் மிக்சிங்கான பேட்டர்ன் மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க ஜாலர்.
சூப்பர். இப்போ அட்டகாசமாக இருக்கே, செமையாக இருக்கு. தீபாவளி ட்ரெண்டிங்.
ஆமாண்ணா, எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் எப்பயும் மார்க்கெட்ல ரன் ஆகிட்டே இருக்கும்னா இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல மட்டும் தான் இந்த பிரைஸிங்.
சூப்பர். ரேட்டுங்க?
ஆமாங்கண்ணா, ஒன்லி வெறும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முந்நூத்தி அஞ்சு ரூபா three zero five three nought five rate மட்டும் தாங்கண்ணா.
போ, சேலஞ்சு ப்ரைஸுங்க.
ஆமாண்ணா, ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸுங்கன்னா இப்போ நம்ம தீபாவளிக்காக எல்லாமே லோவஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே,
நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா ஒரு ஷிஃபான்லேயே பாப்கார்ன் சாரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டு ஸ்ரோஸ்க்கு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்குன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஜார் கொடுத்துருப்பாங்கன்னா.
சூப்பருங்க, அட்டகாசங்க,
இப்போ நம்ம இந்த தீபாவளிக்கு எப்பயுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட் எங்கன்னா ஒர்க் பிளவுஸுங்கண்ணா.
சூப்பர்.
கோல்டுல ஒரு ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்கோம். Work blouse super fine quality கொடுத்துருக்காங்கன்னா இது கலர்ஸ் பாருங்க எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி டார்க் ப்ளஸ் லைட் கலர் மிக்சிங்கான பேட்டர்னுங்கண்ணா.
போ,
ஏன் வாங்க ஒரு செட்டுக்கு ஆறு கலர் வருங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கே.
இதுல லைட் கலர் டார்க் கலர் எல்லாமே சூப்பர் ஃபேன்சி குட் லுக்கிங்காக இருக்கணும். எல்லாமே யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல.
ரேட்டுங்க?
ஆமாங்க, திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ்ல இதோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எழுபது டூ செவன்ட்டி மட்டும்தான் ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸ்னா.
போ, அள்ளிக்குவாங்களே.
நீங்க ஆல் ஓவர் இந்தியா சர்ச் பண்ணா கூட ஆமாங்க சொல்லணும்னா கூட இந்த பிரைஸுக்கு இந்த குவாலிட்டிக்கு நீங்க பார்க்கவே முடியாதுங்க.
ஓகே,
நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா மார்க்கெட்ல எப்பயுமே ட்ரெடிஷ்னலாக ஓடக்கூடியங்கன்னா டிஷ்யூ பட்டு சாரிங்கன்னா சாரி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜரி வந்திருக்குங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான பிளவுஸ் கொடுத்துருப்பாங்கன்னா பாருங்க எல்லாமே ஒரு சூப்பர் குட் ஆமான ஹெவியான டிசைன் கொடுத்துருப்பாங்கன்னா இதில் முந்தி பாருங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும்னா கலர்ஸ் எல்லாமேங்கண்ணா ஒரு dark colour plus light pattern மிக்சிங்கான pattern கொடுத்துருக்கோம்.
சூப்பர், அழகா இருக்கு. போ, இது மாதிரி டிசைனாக இருக்கே, செம. ஒரு எட்நூற்றம்பது வருங்களா?
ஆனால் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் எப்பயும் ஒரு ஹோல்சேல் பிரைசிங். ஆமாங்க, எல்லாத்தினாலுமே எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய பிரைசிங் கொடுத்துட்டு இருக்கோம்னா இதனோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோங்க?
வெறும் நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க.
பா நானூறா?
ஆமாங்கண்ணா, வெறும் நானூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபைன் குவாலிட்டியில் இங்கே எங்கேயுமே மார்க்கெட் ஃபுல்லாக பார்த்தா கூட பார்க்க முடியாதுங்க.
பா
நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா ஒரு பொட்டிக் கலெக்ஷன் சாரீங்கண்ணா.
ஓகே,
ஆமாங்கண்ணா, சாட்டின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் சைனிங் வந்துருக்குன்னா ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெயினான கோர் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் பிளாக் ப்ளஸ் சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வந்துருக்குண்ணா.
சூப்பருங்க, மின்னுது,
ஆமாங்கண்ணா, ஜாலர் பாருங்கன்னா சூ சூப்பர் ஃபேன்சியாக இருக்குங்கண்ணா.
அழகாக இருக்குது.
இதோட ப்ரைசிங் பாயிண்ட்டுங்கன்னா வெறும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. ஒரு ஃபைன் குவாலிட்டியில் நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா நம்ப முடியாத ரேட்டுங்க,
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி ஓப்பன் சார்ஜிங் ப்ரைஸிங் நீங்கள் எங்கேயுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸை விசிட் பண்ணுங்க.
செம. ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுனா காதி காட்டன் சாரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, எல்லாமே டிசைன்ஸுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் ஒரு பிளைன் சாரீங்கண்ணா, ப்ளஸ் வந்து சில்வர் பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலர் பாருங்க, சூப்பர் ஃபேன்சின்னு சொன்னாங்கன்னா இதோட மெயினான பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலம்கரி டைப்ல ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா.
சூப்பர். பா அட்டகாசமாக இருக்கே, சூப்பர்.
ஆமாண்ணா, ஒரு பிளவுஸ் ஒரு சூப்பரான ஒரு நியூ மாடல் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்னா.
Deepavali special.
ஆமாண்ணா, தீபாவளி ஸ்பெஷல் கலர்ஸ் பாருங்க, டார்க் ப்ளஸ் லைட் கலர் எல்லாமே ஒரு சூப்பர் ஃபேன்சியான கலர் குவாலிட்டி எல்லாமே ஒரு பக்கான குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ். ஆமாங்க, திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ் இதோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தாங்கண்ணா.
அப்பா three hundred only.
ஆமாங்க, த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தாங்கண்ணா.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா தீபாவளிக்கு இந்த கலெக்ஷன் தாங்கன்னா எல்லாருமே இப்போ விரும்பி கேட்குறாங்கன்னா. ஆமாங்கண்ணா, Space silk சாரிங்கண்ணா.
super. Space silk
ஆமாங்க, சாரி ஃபுல்லாமே ஒரு சைனிங் டிசைனில் வந்துருக்குன்னா.
Deepavali special.
ஆமாம், தீபாவளி ஸ்பெஷல் சாரிங்கன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குன்னா இப்போ தீபாவளி டாப் ட்ரெண்டிங்காக ஆன்லைன் மீடியா எல்லாத்துலேயுமே போயிட்டு இருக்குன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பிளவுஸ் தான் இப்போ நியூ லான்ச்சுங்கண்ணா.
பா செமையாக இருக்குது, புது மாடலாக இருக்கே,
ஆமாம், புது மாடலுங்கண்ணா. பாருங்க, ஒரு ஃப்ளவர் வேற டிசைனில் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி மாடலை இப்போ தான் நம்ம ஸ்ரீ தங்கம் சார் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறாங்கன்னா ஃபேன்சியாக ஜாலர் வந்துருங்கன்னா இல்லை கலர்ஸ் பாருங்க, எல்லாமே செலிபிரிட்டி ட்ரெண்டிங்கான கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க.
சூப்பருங்க.
எல்லாமே சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்கன்னா இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸில் மட்டும் தாங்கன்னா வெறும் ஐநூற்றி நாற்பது ரூபா, ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும் தாங்கண்ணா.
ரேட்டுங்க? பா ஒரு நாள் அள்ளிக்குவாங்களே,
ஆமாண்ணா, எல்லாமே கம்ப்ளீட்டுமே செட் வைஸுங்கண்ணா, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கண்ணா. நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா மார்க்கெட்லேயே ஒரு மோஸ்ட் அஃபோர்டபுளான கிரேப் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சாரி ஃபுல்லாமே ஒரு ஷைனிங் வந்துருங்கண்ணா.
அட்டகாசம்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித் பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்கண்ணா. பாருங்கண்ணா, ஆமாங்க, வித் பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்க.
புது மாடலுங்க.
இதில் டிசைன்ஸ் எல்லாமே இப்போ புது லான்ச்சான டிசைன்ஸுங்க. எல்லாமே ஒரு சூப்பர் ஃபேன்சியான டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் ஃபேன்சியான.
சேலை பாருங்க, அல்வா மாதிரி இருக்கு, அழகா.
ஆமாம் சார், இந்த டிசைன்ஸ்க்கு இந்த கலர்ஸ்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து கூட வரலாங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸில் வெறும் இரநூத்தி இருபது டூ டுவெண்ட்டி மட்டும் தாங்க.
எவ்வளோங்க?
எல்லாமே நியூ லான்ச்சான டிசைன்ஸுங்கண்ணா.
பா சூப்பர்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா தீபாவளிக்காக ஒரு நியூ கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்டில் இந்த மாதிரி நீங்கள் டைப் பார்க்க முடியுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, பனாரசி சில்க் சாரிங்கண்ணா.
பா, நியூ ட்ரெண்டிங்.
ஆமாம், நியூ ட்ரெண்டிங் சாரிங்கண்ணா. இந்த பிரிண்ட் எல்லாம் ஒரு கேரண்டிடான பிரிண்டிங், லைஃப் டைம் கேரண்டிங்கண்ணா. இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன் நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இந்த ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு, த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்கண்ணா.
பா, உடனே அள்ளிக்குவாங்கப்பா வியாபாரிங்க.
ஆமாம், எல்லாமேங்க சூப்பர் ஃபேன்சியான கலருங்க. எல்லாமே ஒரு ஃபைனான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா.
பொட்டி கலெக்ஷனு.
ஆமாம், பொட்டி கலெக்ஷன் சாரிங்க அப்படியே செட் செட்டாக எல்லாமே ஸ்டாக் கிளியர் ஆகிட்டே இருக்குங்க.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுங்கன்னா லின் காட்டன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒரு புது ட்ரெண்டியான டிசைன்ஸ் இப்போ லான்ச் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த சன்ஃப்ளவர் டிசைன்லேயே ஒரு அப்டேட்டான மாடல் சன்ஃப்ளவருங்கண்ணா.
சூப்பர்,
ஆமாங்கண்ணா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தா சூப்பர் ஃபுல் குட் லுக்கிங்காக இருக்குங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கு,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் இந்த சில்வர் பார்டர் வந்துருங்கண்ணா, பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்கண்ணா.
அருமையாக இருக்குப்பா.
ஆமாங்க, எல்லாமே சூப்பர் ஃபேன்சி கலர்ஸுங்கண்ணா. அப்டேட்டான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ்ல நம்மளோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது, டூ தேர்ட்டி மட்டும் தானே.
பா,
ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸிங்னா.
காதி சில்க்கு
ஆமாங்கண்ணா, ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸிங்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் ஓவரால் மார்க்கெட் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே நம்ம ப்ரைஸிங்க்கு கொடுக்கவே முடியாதுங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுங்க ஒரு புது லான்ச்சான சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸிங் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பர்,
டிஷ்யூலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் டைப்ல பட்டு கொடுத்துருக்கோங்கண்ணா.
அட்டகாசங்க,
ஃபுல்லுமே இங்கே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியல் சில்வர் ஜரி கம்ப்ளீட்டாக வந்துருக்குன்னா. இதில் மெயினான பாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்வரில் இந்த முந்தி வந்திருக்குன்னா.
சூப்பர். ஓகேண்ணா,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான வந்து பார்த்தீங்கன்னா ஜாலர் பிளவுஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வந்திருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு ஃபைன் குவாலிட்டி பேக்கேஜிங் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா. இல்லை கலர்ஸ் பண்ண எல்லாமே ice cream colour light pattern colours கொடுத்துட்டு இருக்காங்கன்னா.
என்னோட ரேட்டு தம்பி?
இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவேங்கடசாமி வித் தங்கம் சாரீஸ்ல இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது, டூ ஃபிஃப்டி.
இரநூத்தம்பதா?
ஆமாங்கண்ணா, இரநூத்தி ஐம்பது. நீங்கள் மார்க்கெட்ல எங்கே பார்த்தாலுமே இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுவாய்க்கு குறையில்லாம இருக்காங்க.
பா,
நம்ம டைம் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் சாரீஸ்ல ஒரு பிரைசிங்காக கொடுத்துட்டு இருக்காங்க கஸ்டமர்ஸ்க்காகவே வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
ஓகே,
நம்ம அடுத்து பார்க்க போனோம்னா ஒரு பொட்டிக் கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஹெவி ஜார்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்கன்னா, பேர்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்கன்னா.
சூப்பர்ண்ணா,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பர்ல பார்டர் வந்துருக்குங்கண்ணா.
அழகா இருக்கே,
ஆமாண்ணா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸாக ஜாலருமே அட்டாச் கொடுத்துருப்பாங்க.
செமப்பா.
இதில் மெயினான செட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட் டிசைன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா.
Trending model.
ஆமாம், ட்ரெண்டிங் மாடல் ஆன்லைன்ஸ்ல இந்த மாதிரியான ஒரு ஃபேன்சியான ஒர்க் ப்ளவுஸ் தான் சாரிங்கன்னா எப்பயுமே ரன் ஆகிட்டே இருக்குங்கன்னா, சேல்ஸ் ஸ்டாக் கிளியர் ஆகிட்டே இருக்குங்கன்னா. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதனோட ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது, த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தாங்கண்ணா.
த்ரீ டுவெண்ட்டியா?
ஆமாண்ணா, த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தாங்க. நீங்கள் ஒரு செட் எடுத்தால் போதுங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்க.
சூப்பர்ப்பா. ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுனா தீபாவளிக்காக பொட்டி கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஜார்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான சில்வர் ஃபாயில் பிரிண்ட் வந்துருக்குன்னா கம்ப்ளீட் சாரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டுமே வந்திருக்குங்கன்னா.
சூப்பராக இருக்குங்களே, செம அட்டகாசம்.
இல்லை ஜாலர் பண்ணால் சூப்பர் ஃபேன்சி ஜாலர் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஒரு ஒர்க் ப்ளவுஸ் சில்வரில் ஒரு பார்டர் ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கன்னா.
பா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க,
ஆமாம், அட்டகாசமான குவாலிட்டி ஃபைனான டாக்லர் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்கன்னா.
செம.
எல்லாமே சூப்பர் ஃபைன் குவாலிட்டிங்கன்னா எல்லாமே கேரண்டட் பீஸுங்கன்னா. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும் தானே. ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் ப்ரைஸ். நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா சர்ச் பண்ணால் கூட இந்த மாதிரி ப்ரைஸிங்க்கு யாருமே கொடுக்க முடியாதுங்க. திருவேங்கடசாமி தங்கம் சாரீஸ்ல மட்டும் தானே இந்த மாதிரி ஃபைன் குவாலிட்டியில் ஒரு ஓப்பன் சேலஞ்சிங்கான ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே,
பார்க்க போறதுன்னா ஒரு பொட்டிக் கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஹெவி ஜார்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்குன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வீவிங்னா நீங்கள் வந்து ஆமாம் கம்ப்ளீட்டுமே வீவிங்னா நீங்கள் வந்து ஃபாயில் பிரிண்ட் கம்ப்ளீட்டுமே ஃபுல்லுமே வீவிங்னா பாருங்க முந்தி தானே செல்லிங் பாயிண்டே வந்து பாருங்க முந்திலுமே ஸ்டோன் ஒர்க் வந்துருக்குங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலர் எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ன் கொடுத்துட்டு எல்லாமே ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். வீவிங். இப்போ சூப்பராக இருக்கு.
திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ் மட்டும் தான் இதனோட பிரைசிங் வெறும் நானூற்றி ஐம்பது ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறதுன்னா ஒரு பொட்டி கலெக்ஷன் சாரிங்கண்ணா, சந்தேரி காட்டன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒரு ஃபேன்சியான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்திருக்குங்கண்ணா.
சூப்பர்.
இல்லை கலர்ஸ் எல்லாமே ஒரு dark colour plus light colour மிக்சிங்கான pattern கொடுத்துருக்கோம்னா இந்த டிசைன்ஸ் இவ்வளோ தான் நினைக்கிறாங்கன்னா இல்லை ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குன்னா நம்ம வீடியோ டியூரேஷன் ஷார்ட்டாக இருக்கலாம், நம்ம குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் காட்டுது. டேரக்ட் விசிட் வந்து பண்ணி பாருங்கன்னா எப்பயுமே நீங்கள் டேரக்ட் விசிட் நம்ம மோஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம கிட்ட ஆல் ஓவர் டெலிவரி இருக்கணும். நீங்கள் ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு போனீங்க போதும்னா அந்த பர்சன் உங்க கை கிடைக்கிறதுக்கு நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ் ஸ்ரீ தங்கம் சாரீஸ் ரேட்டுங்கன்னா வெறும் நானூற்றி இருபது ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க.
ரேட் எவ்வளோங்க? ஓகே,
அடுத்து பார்க்க போறதுன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஒரு புது லான்ச் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, லக்னவி டிஜிட்டலுங்கண்ணா.
சூப்பர்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஜரி ஒர்க் கம்ப்ளீட்டா மிக்சிங்கான பேட்டர்ல வந்திருக்குன்னா ஜரி பிளஸ் ஸ்டோன் கம்ப்ளீட்டா வந்திருக்குன்னா இதுல முந்தி தானே இதுல செல்லிங் பாயிண்ட் எங்கன்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜார் கம்ப்ளீட்டா வந்திருக்குங்க.
இப்போ அட்டகாசம்,
இதுல கலர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பர் அட்ராக்டிவா யங்ஸ்டர்ஸுக்கான கலர்ஸுங்கன்னா எல்லாமே யங்ஸ்டர்ஸ் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் டாக்டர்ஸ் அந்த மாதிரி வேர் பண்ற கலர்ஸுங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல இதனோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி எண்பது ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க.
சூப்பராக இருக்குப்பா. ஓப்பன் சேலஞ்சுப்பா.
ஆமாம், ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸ்னா ஒரு ஃபைனான குவாலிட்டியில் ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா இந்த மாதிரி நீங்கள் டிசைன்ஸாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரைஸிங்காக இருக்கட்டும், நீங்கள் மார்க்கெட்டில் வேறு எங்கேயுமே பார்க்கவே முடியாதுங்கண்ணா.
ஓகேப்பா,
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுனா ஒரு பொட்டி கலெக்ஷன் ஸ்பேஸ் சில்க் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒரு என்ட்ரி லெவல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பர், கிராண்டாக இருக்கு.
சாரி ஃபுல்லாமேங்கண்ணா ஒரு ஸ்டோன் ஒர்க் கம்ப்ளீட் வந்துருக்குங்கண்ணா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெயின் சாரிங்கன்னா ஒரு ஃப்ளவர் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருக்கோம், ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்,
வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ப்ளஸ் ஒர்க் டிசைன் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் கொடுத்துருக்கோம், கம்ப்ளீட்டாக ஜார் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
அழகாக இருக்குங்களே.
இதில் கலர்ஸ் எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ன். ப்ரைஸிங் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல ஆமாங்க, திருவேங்கடசாமி வீதி தங்கம் சாரீஸ்ல வெறும் நானூற்றி நாற்பது ஃபோர் ஃபார்ட்டி மட்டும் தானே ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸிங்.
பா
இந்த மாதிரி பிரைஸிங் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து கூட நம்ம கடையை விசிட் பண்ணுங்க. நம்ம அடுத்து பார்க்க போறதுங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் சாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆர்கன்ஸா பட்டுங்கண்ணா.
சூப்பர்.
சாரி ஃபுல்லாமே இந்த கோல்டு லைன்ஸ் ஃபுல்லாமே சரி வந்திருக்குங்கண்ணா. கோல்டு பார்டர் தாங்கண்ணா. இந்த பார்டருக்காகவே எல்லாமே பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா.
பார்டரு
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஃபேன்சியான குவாலிட்டி ஜார் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒர்க் பிளவுஸ் கம்ப்ளீட்டுமே சூப்பர் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க.
செம.
பாருங்க, எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னலான ஒர்க் சாரியே கொடுத்துருப்பாங்கன்னா.
இப்போ புது மாடலாக இருக்குங்க, அருமையாக இருக்கே.
ஆமா, எல்லாம் புது மாடலாக நம்ம தீபாவளி கலெக்ஷனுக்காக ஒரு மோஸ்ட் காம்படி அஃபோர்டபுள் பிரைசிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆர்கன்ஸா பட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவேங்கடசாமி தங்கம் சாரீஸ்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்குது. நம்ம பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூத்தி இருபது ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க.
ஓகே,
அடுத்து பார்க்க போறதுங்கன்னா ஒரு பொட்டி கலெக்ஷன் சாரிங்க. ஆமாங்க, ஹெவி ஜார்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஜரியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட் வந்திருக்குன்னா ஃபுல்லுமே ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் வந்திருக்குங்கன்னா.
சூப்பர், அட்டகாசமாக இருக்கே.
ஆமாண்ணா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜார் கொடுத்துருப்பாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒர்க் ப்ளவுஸ் தாங்கண்ணா. ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் ஒர்க் கொடுத்துருப்பாங்கன்னா.
சூப்பர்.
இல்லை கலர்ஸ் பாருங்கன்னா எல்லாமே ஒரு டார்க் கலர் பேட்டர்ல கொடுத்துருப்பாங்கன்னா.
ஓகே,
எல்லாம் இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸ்ல வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்கன்னா.
ரேட்டுங்க? பா, Super rate.
ஆமாண்ணா, சூப்பர் காம்படிட்டிவ் பிரைஸ்னு இந்த மாதிரி நீங்கள் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம ஸ்ரீ தங்கம் சாரீஸை விசிட் பண்ணுங்கன்னா ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் பிரைஸுங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைன் குவாலிட்டியில் கொடுக்கவே முடியாதுங்கண்ணா.
ஓகே,
அடுத்து பார்க்க போகிறதுனா இந்த கலெக்ஷன் சாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மார்க்கெட்டில் நீங்கள் வேறு எந்த ஷாப்லையும் பார்க்கவே பார்த்துக்கவே முடியாதுங்கண்ணா. ஆமாங்க, லினன் காதி காட்டன்லேயே ஒரு புது வெரைட்டி லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் பார்டர் வந்திருக்கணும். அந்த டெம்பிள் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க் வந்திருக்குங்கண்ணா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வேர் டிசைன் கொடுத்துருக்கோங்கண்ணா.
இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது, வீவிங்க.
ஆமாம், எல்லாமே கம்ப்ளீட் வீவிங்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்கண்ணா, எல்லாமே கம்ப்ளீட் ஃபேன்சி ஜாலரான வந்திருக்குங்கண்ணா.
சூப்பர், நூல்லையே அருமையாக இருக்குது.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அட்டாச்சோட கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டி கலர்ஸ்னா டிசைன்ஸ் எல்லாமே அப்டேட் டிசைன்ஸ்ங்கண்ணா.
ரேட்டுங்க?
இதோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவேங்கடசாமி தங்கம் சாரீஸ்ல மட்டும்தாங்கன்னா இந்த வெரைட்டி அவைலபிள் இருக்கு. பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி இருபது ரூபா, ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்குற சாரிங்கன்னா கஸ்டமர்ஸ் கடையில் நல்ல வரவேற்பு இருக்குங்க. நாம லினன் காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வந்துருக்கும். எல்லாமேங்கன்னா ஒரு டார்க் ப்ளஸ் லைட் கலர் மிக்சிங்கான பேண்டில் கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாமே ஒரு ஃபைன் குவாலிட்டிங்கன்னா எல்லாமே சூப்பர் அப்டேட்டான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம திருவேங்கடசாமி தங்கம் சாரீஸ்ல மட்டும் தானே இந்த மாதிரி ஒரு வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்.
சார், இந்த மாதிரி கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆனால் நம்ம இப்போ பார்த்தது எல்லாமேங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கலெக்ஷன் மட்டும் தானே காட்டியிருக்கோம் நம்ம டியூரேஷனுக்காக. நீங்கள் முடிஞ்சால் டேரக்ட் விசிட் வந்து பண்ணி பாருங்கன்னா. அப்படி முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எப்பயுமே ஆன்லைன் கார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்கன்னா.
ஆனால் ஒன்லி ஹோல்சேல், ஒன்று ரெண்டு பீஸ் தரமானீங்க.
ஆமாண்ணா, ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்க. ஆமாண்ணா, நம்மக்கிட்ட நோ ரீட்டைலுங்க, ஒன்லி ஹோல்சேல். அதாச்சும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்காகவே நாம வந்து சரக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம்னா எப்பயுமே நம்ம கடையில் ஹோல்சேல் மட்டும் தானே கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு நம்ம வந்து இந்த ஃபாலோ பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு எதுவுமே நினச்சிக்காதீங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் ஆர்டர் போட்ட அப்புறம் உங்கள் அந்த பர்ச்சேஸ் ஆர்டர் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் தாங்க.
நம்ம ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்க.